Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சா இன்றைக்கி சஷ்டி இல்லையா, மௌன விரதம், வெள்ளிக்கிழமை பூஜை எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் கோயிலுக்கு எப்பயும் மாமூலாக போகிற அஞ்சு கோயிலுக்கும் போயிட்டு இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்தேன். இன்றைக்கி கோயிலில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. எனக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க காட்டுறேன் பாருங்கள். கோயிலில் வந்து எனக்கு எடுத்து வச்சுருந்து கொடுத்தாங்க. போன வாரமும் நான் போகல, ஊருக்கு போயிட்டு இருந்ததுனால, வரலட்சுமி நோம்பு அன்றைக்கி நானே சாமி கும்பிட்டதுனால போக முடியல. அதனால் எனக்கு எடுத்து வச்சுருந்து கொடுத்தாங்க. இந்த புடவையும் வளையல், இந்த வளையல் தான் கொடுத்தாங்க, ரெட் கலர் வளையல். அவங்களே போட்டு விட்டாங்க, அந்த அம்மாவே போட்டு விட்டாங்க. வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், தேங்காய் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மூணு நா ஒரு பதினஞ்சு நாளாகவே என் மனசு ஒன்றுமே சரியில்லை, ஒரு மாதிரியாகவே இருந்தது. நான் ஊருக்கு போகிறதுக்கு அதுக்காகவே தான் நான் ஊருக்கு போனேன். மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படின்றதுனால தான் கண் ஊருக்கும் போனேன். நான் ஊருக்கு போகிறதுக்கு ஏறி உக்காந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் எல்லாமே எனக்கு ஒரு ரெண்டு நல்ல நியூஸ் வந்துச்சு. அதுவே எனக்கு பெரிய திருப்தியாக இருந்துச்சு. அது மாதிரி நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து நம்ம கூட இருக்கார் அப்படின்றதுக்கு நம்மளோட ஒவ்வொரு சில நிகழ்வுகள் வந்து நம்மளுக்கு நிரூபிக்கும். கடவுள் நம்மளோடு இருக்காங்க, கடவுள் சப்போர்ட் நம்மளுக்கு இருக்குது, நம்மளை பார்த்துட்டு தான் இருக்காங்க அவங்க அப்படின்ற ஒரு மன திருப்தியும் மன அமைதியும் கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி வந்து கோயிலில் இது எனக்கு கொடுத்தது ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. என்னோடய சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஓகேவா? அப்புறம் வந்து என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கப்பா. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ரொம்ப திருப்தியாக போச்சு இன்றைக்கி. வெள்ளிக்கிழமையும் சஷ்டியும் மௌன விரதமும் நல்ல மாதிரியாக முடிஞ்சிச்சு. வெத்தலை தீபமும் சாயந்தரமே போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் கோயிலுக்கு போனேன். ஏன்னா வரத்துக்கு எட்டரை மணி ஆகிடும். அதனால் நான் வெத்தலை தீபம்லாம் போட்டுட்டு தான் கோயிலுக்கு போனேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?